ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஏனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு. தொடர்புக்கு nine zero nine zero six five six five double three.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் ராஜதந்திர முயற்சிகளின் பலனாக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் வெளிநாட்டு சிறைகளில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் விடுதலை பெற்றுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். செந்தில் பாலாஜி மீதான வழக்குகளின் விசாரணை நிலை அறிக்கையை மே இரண்டாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை சிறப்பு நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அவர்களது வாழ்க்கை மேம்பாட்டிற்கான திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சி அகற்றப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் ரூர்க்கியில் உள்ள ஐஐடியில் மாணவர் ஒருவரை கண்ணாடி பாட்டில்களால் தாக்கியதாக ஐஐடி ரூர்க்கியைச் சேர்ந்த ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த போலீசாரின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. இதையடுத்து கத்துவா பகுதியில் தீவிரவாதிகளை தேடும் போலீசாரின் நடவடிக்கை தீவிரம் அடைந்துள்ளது. மியான்மரில் மோனிவா நகருக்கு அருகே நேற்று முன்தினம் காலை சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டது. அதில் இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். சுற்றுச்சூழல் மாசுவை தடுப்பதற்காக உப்பு தண்ணீரில் உடனடியாக கரையும் புதிய பிளாஸ்டிக்கை ஜப்பான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் தாமோ மாவட்டத்தைச் சேர்ந்த பிரின்ஸ் சுமன் முட்டை விற்பனையாளரான இவருக்கு வருமான வரித்துறை ஒரு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் செய்துள்ளதாகவும் அதற்காக ஆறு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி பாக்கி நிலுவையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதை கண்ட வியாபாரி அதிர்ச்சி அடைந்துள்ளார். இலவச மற்றும் மானிய விலை மின்சாரத்திற்கு வரும் நிதியாண்டிற்கு மின் வாரியத்திற்கு பதினாறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் வழங்க தமிழக அரசுக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ராஜஸ்தானில் கோவிலை சூறையாடிய மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டம் நடத்திய ஹிந்து அமைப்பினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். தெலுங்கானாவின் சித்திப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பட்டபத்தியில் எழுபத்தி இரண்டு வயது முதியவர் இறந்தபோது இறுதி சடங்கு நடந்த அவரது உடலை உறவினர்கள் எடுத்துச் சென்றனர். அப்போது தேனீக்கள் படையெடுத்ததால் சாலையிலேயே சடலத்தை போட்டுவிட்டு உறவினர்கள் ஓட்டம் பிடித்தனர். எந்த பொருளாக இருந்தாலும் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானம் வாயிலாக விநியோகம் செய்யும் சேவை கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் துவங்கியுள்ளது. தமிழகம் முழுவதும் பள்ளிகளின் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து ஆய்வு செய்ய முன்னாள் நீதிபதி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க கோரிய பொதுநல வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இம்மாத துவக்கத்திலிருந்து வெயில் கடுமையாக உள்ளதால் தினசரி மின் தேவை பதினெட்டாயிரம் மெகாவாட்டிலிருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு மெகாவாட் வரை இருந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை பத்தொன்பதாயிரம் மெகாவாட்டை எட்டியது. இதுவே இந்த ஆண்டில் இதுவரை அதிகபட்ச அளவு.
திமுக ஒரு ஆலமரம், அது பலமாக உள்ளதால் யாராலும் வீழ்த்த முடியாது என ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புள்ளியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்தார். மேல்பாதி கிராம திரௌபதி அம்மன் கோவிலை திறக்கவில்லை என்றால் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தப்படும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் மன்னராட்சி கொண்டுவர வலியுறுத்தி நடந்த போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறையில் இருவர் உயிரிழந்தனர். பொது சொத்துக்களை சேதப்படுத்திய நூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் இட ஒதுக்கீடு அளிப்பது தொடர்பாக சட்டசபை கூட்டத்தொடரில் புதிய சட்டம் இயற்றப்படும் என முதல்வர் உறுதியளித்துள்ளார். கோடீஸ்வர நண்பர்களின் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை பாஜக அரசு தள்ளுபடி செய்துள்ளதால் வங்கித்துறை சிக்கலை சந்தித்துள்ளது. ஊழியர்கள் மன அழுத்தத்துடன் மோசமான சூழலில் பணியாற்றுகின்றனர் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். கர்நாடகாவில் உள்ள பெலிகாவி அருகே டிஜிட்டல் கைது மோசடியில் ஐம்பது லட்சம் ரூபாயை இழந்த வயதான கணவன் மனைவி இருவரும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய I P L போட்டியில் மாலை ஏழு முப்பது மணிக்கு சென்னை மற்றும் ராஜஸ்தான் அணிகள் கவுகாத்தி மைதானத்தில் மோதுகின்றன. பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு விசாகப்பட்டினத்தில் டெல்லி மற்றும் ஹைதராபாத் அணிகள் இடையே மோதல். பத்து முறை தேசிய சாம்பியன் பட்டம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த டேபிள் டென்னிஸ் வீரர் சரத்கமல் ஓய்வு பெற்றார். சென்னையில் நடைபெற்ற கடைசி ஆட்டத்தில் தோல்வியுடன் வெளியேறினார். நேற்றைய I P L cricket league ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி வெற்றி. அகமதாபாத்தில் நடந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை. உகாதி திருநாளை கொண்டாடும் தெலுங்கு மற்றும் கன்னட மக்களுக்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பல்கலையில் நடந்த போராட்டங்களில் பங்கேற்றது மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியான தேச விரோத பதிவுகளுக்கு லைக் போட்ட காரணங்களுக்காக அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் வெளியேற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. ரம்ஜான் விடுமுறை காலத்தில் சிரியாவில் தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருப்பதாக அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாட்டினர் உடனடியாக சிரியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு திருவனந்தபுரம் பெங்களூரு இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி தொடங்க உள்ள ஜேஇஇ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் திருட்டு, வழிப்பறி, கூட்டுக்கொள்ளை மற்றும் வீடு புகுந்து திருட்டு உள்ளிட்ட வழக்குகளில் தொடர்புடைய எழுபத்தி மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர தின நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது இந்தியா வளர்ந்த நாடாக இருக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்துச் சென்று மிரட்டி பணம் பறிக்கும் மோசடி கும்பலிடம் சிக்கிய வட மாநில தொழிலாளர்கள் பத்து பேரை திருச்செங்கோடு போலீசார் மீட்டனர்.
அயோத்தி ராமர் கோவில் போன்ற முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியதைப் போல நாட்டில் பொது சிவில் சட்டத்தையும் அமலாக்குவோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah உறுதிபட கூறினார். தமிழ்நாட்டில் நாளை முதல் ஐந்து நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை முத்தையால்பேட்டையில் மாஞ்சா நூல் மற்றும் காற்றாடிகளை தயாரித்து விற்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் நாற்பத்தி ஆறு காற்றாடிகள் மற்றும் மூன்று மாஞ்சா நூல் லொட்டாய்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. Chennai Chepauk M A Chidambaram cricket மைதானத்தில் நேற்று முன்தினம் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கிடையே போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகளை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்த இருபத்தி ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூரை அடுத்த பெருமாள்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சிவக்குமார் என்பவர் தொழில் தொடங்க அடமான கடன் பெற்றார். இவரிடம் லஞ்சம் வாங்கிய கூட்டுறவு வங்கிச் செயலாளர், கணக்காளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். உசிலம்பட்டி தலைமை காவலர் கொலை வழக்கில் குற்றவாளி பொன்வண்ணன் கம்பம் வனப்பகுதியில் மறைந்திருந்த இடத்தில் பிடிபட்டார். அவர் போலீசாரை தாக்க முயன்றதால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு படுகாயமடைந்தார். முதலில் தேனியில் சிகிச்சை பெற்று மதுரை அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி நிர்மல் யாதவ் பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்ச வழக்கில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டுள்ளார். பொதுத் தேர்வு பணிகளுக்கு தனியார் பள்ளி ஆசிரியர்களை அனுப்பாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை. வாகனம் ஓட்டுவதற்கு ஆபத்தான நாடுகளின் பட்டியலில் இந்தியாவுக்கு ஐந்தாவது இடம். ஜூடோபி அமெரிக்க ஓட்டுநர் பயிற்சி நிறுவனம் நடத்திய ஆய்வில் தகவல். மது வகைகள் மீதான வரிகளால் டெல்லி அரசுக்கு ஆண்டுதோறும் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வருவாய் வருவதாக டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்தார். கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் விஐபி பிரேக் தரிசனத்திற்கான சிபாரிசு கடிதங்கள் பெறுவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க திருப்பதி தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு நாளை மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் ஏப்ரல் ஆறு வரை மத வழிபாட்டு தலங்களில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்திற்குள் சட்டவிரோத இறைச்சி கூடங்கள் செயல்படுவதையும் இறைச்சி விற்பனை செய்வதையும் உத்தரப்பிரதேச அரசு தடை செய்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் காரணமாக வரும் ஜூன் மாதத்திற்குள் ஒரு கிராம் தங்கத்தின் விலை எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய் முதல் ஒன்பதாயிரம் ரூபாய் வரை உயர வாய்ப்பு இருப்பதாக ஐசிஐசிஐ பேங்க் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.